வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Gopi, இந்த ட்ரிப் ரொம்ப நல்லா இருந்துச்சு, இது மாதிரி அடிக்கடி போகணும்னு ஈஸ்வரி சொல்ல, கண்டிப்பா போலாமாங்கிறாரு Gopi. ஞாபகம் வச்சுக்கோ, நாம மட்டும்தான் போகணும், நம்ம குடும்பம் மட்டும்தான் போகணும்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா ஒன்னு சொல்லணும், இந்த ட்ரிப்பை அரேஞ்ச் பண்ணதே Raadhika தான் சொல்ல கடுப்பாகுறாங்க ஈஸ்வரி. ஒன்னும் அவ்வளோ நல்லவ கிடையாதுன்னு அவங்க சொல்ல, இல்லம்மா நேத்து Iniya காம்படிஷன்ல பிரச்சனை ஆயிடுச்சுல்ல, அதனால அவ அப்செட்டா இருப்பா, அவளை என்ஜாய் பண்ண வைக்கணும், சந்தோஷப்படுத்த வைக்கணும்னு தான் Raadhika அந்த ட்ரிப்பை பிளான் பண்ணான்னு சொல்றாரு Gopi. எதுக்கு நேத்து ஃபங்க்ஷனுக்கு வரணும், ஸ்டேஜ்ல ஏறணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இல்லம்மா அது ஃபுல்லா என்னோட தப்பு தான், என்ன வேணா திட்டுங்க, Raadhika வை ஏன் தப்பு சொல்றீங்கன்னு Gopi கேக்குறாரு. இதோ பாருப்பா, உன் பொண்டாட்டிய தப்பு சொல்லலப்பா, தப்பே சொல்லல அப்படின்னு கையை அடிச்சு கும்பிடுற ஈஸ்வரி, இப்ப நான் என்ன பண்ணணும், வெளியே கூட்டிட்டு போனதுக்கு நான் இப்ப அவங்களுக்கு நன்றி சொல்லணுமா சொல்லுன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க நக்கலா. ஒண்ணும் இல்லம்மா, அதெல்லாம் நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம், ஜஸ்ட் நடந்த உண்மையை சொன்னேன் அவ்வளவுதாங்கிறாரு Gopi. கிச்சன்ல இருக்க எல்லாரும் இதை பாத்துக்கிட்டு இருக்காங்க. கிச்சன்ல இருந்து Raadhika வெளியே வர பாக்யா பாத்துட்டு இருக்காங்க. நால்வர் கூட்டணி முன்னாடி வந்து நிக்கிற Raadhika, Iniya அப்செட்டா இருந்ததுக்கு மட்டும் நான் இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணல அப்படின்னு சொல்ல எல்லாரும் என்னங்கிற மாதிரி பாக்குறாங்க. அப்புறம் எதுக்கு பிளான் பண்ண அப்படின்னு Gopi கேட்க, நாளைக்கு நாம கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லாரும் குடும்பமா சந்தோஷமா இருக்கிறதுக்காகவும் தான் இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணேன் அப்படின்னு Raadhika சொல்ல எல்லாரும் திடுக்கிட்டு போய் பாக்குறாங்க. நாளைக்கு நாம கிளம்புறோம்னா யார் யாரெல்லாம் கிளம்புறோம்னு Gopi கேக்குறாரு. நாம தான் Gopi, பாக்கியா நம்மளுக்கு கொடுக்குற பத்து நாள் கெடு இன்னையோட முடியுது இல்ல, நீங்க நானும் மையும் மூணு பேரும் நாளைக்கு கிளம்புறோம், நாளைக்கு காலையில கிளம்புறோம் அப்படின்னு Raadhika சொல்ல ஏதோ பெருசா கேட்க கூடாது கேட்ட மாதிரி எல்லாரும் அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு போக போறோம் அப்படின்னு Raadhika சொல்ல Gopi எழுந்திருக்க கூடவே மீதி மூணு பேரும் அப்படியே எந்திரிக்கிறாங்க. கிச்சன்ல இருந்து ஜெனியும் மையவும் கூட எழுந்து நாலு பேரும் வெளியே வர்றாங்க. ஏன் Raadhika, இப்ப நம்ம வீட்டை விட்டு போகணும்னு பாக்யா கெடு ஒண்ணு விதிக்கலையே, கொடுத்த அந்த வாடகை முடிஞ்சு போச்சுன்னு தானே சொன்னா, நான் பத்து நாளைக்கு என்ன இருபது நாளைக்கு கூட வாடகையை கொடுத்துடுறேன், நம்ம இங்கேயே தங்கிக்கலாங்கிறாரு Gopi. இப்படியே இருக்கிறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எல்லாரும் ஒரே வீட்டுல இருக்கிறது தான் எல்லாத்துக்குமான தீர்வுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு Raadhika கேட்க, ஏன் இருக்க முடியாது Raadhika அப்படின்னு Gopi கேக்குறாரு. உங்களால வேணா முடியுமா இருக்கலாம், ஆனா என்னால முடியாதுங்கிறாங்க Raadhika. எல்லாரும் அதிர்ச்சியா Raadhika வையே பாத்துட்டு இருக்க, டேய் இவ என்னமோ உளர்றா, இவளால முடியாதுன்னா இவள போ சொல்லு, Gopi நீ ஏன்டா வீட்டை விட்டு போகணும், நீ எங்கேயுமே போக கூடாது, இங்கதான் இருக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி ஸ்ட்ரிக்டா சொல்ல, இருங்கம்மா நான் நான் அவகிட்ட பேசி புரிய வைக்கிறேங்கிறாரு Gopi. கட் அண்ட் ரைட்டா நீ இங்கதான் இருப்பேன்னு சொல்லுடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல Gopi எல்லாரையும் மாத்தி மாத்தி பாக்குறாரு. அவருக்கு உடம்பு சரி இல்லல்ல, அவர் இங்க இருக்கிறது தாங்க நல்லது அப்படின்னு செழியன் சொல்ல, Gopi யோட உடம்பு ரொம்பவே நல்லா இருக்கிறதா டாக்டர் சொல்லிட்டாரு, இதுக்கு மேல நான் Gopi யை பாத்துக்கிறேன் அப்படின்னு Raadhika சொல்ல, ம் நீ பாத்துக்கிட்ட லட்சணம் தான் இங்க எல்லாருக்கும் தெரியுமே அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. டாடி நீங்க இங்க இருந்தீங்கன்னா தான் டாடி நாங்க எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். அதுவும் மாதிரி நீங்களும் இங்க எங்க கூட இருந்தாதான் ஹாப்பியா இருக்கீங்க. டாடி எங்களை விட்டு போகாதீங்க டாடி ப்ளீஸ் அப்படின்னு Iniya சொல்றாங்க. நான் எங்கேயும் போக மாட்டேன்டா, நான் Raadhika கிட்ட பேசுறேன், கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடுமா, நான் பேசுறேன், நான் பேசி Raadhika வுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு Gopi சொல்ல, இதுல நான் புரிஞ்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்ல Gopi, நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இங்க நீங்க வரும்போதும் சரி, இல்ல என்ன கூட்டிட்டு வரும்போதும் சரி, கொஞ்ச நாள்ல இங்க இருந்து போயிடுவோம்னு தானே சொன்னீங்க, அப்ப இன்னும் கிளம்பாம இங்கேயே இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு Raadhika கேட்க, அது அது சொன்னேன் சொன்னேன் ஒத்துக்கிறேன், ஆனா இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போலாமே Raadhika அப்படின்னு Gopi சொல்ல, அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தா வாழ்நாள் முழுக்க இங்கேயே இருக்க மாதிரியா ஆயிடும் அப்படின்னு Raadhika சொல்றாங்க. Gopi அப்படியே முழிக்க, இருந்துட்டு போகட்டுமே என் பையன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, கிச்சன்ல வெஜிடபிள் வெட்டிட்டு இருக்க பாக்யா, அது எப்படி இருக்க முடியும் அத்த அப்படின்னு சவுண்டு கொடுத்துட்டு அங்கிருந்து வெளியே வர்றாங்க. அவங்க அவங்க அவங்கவுங்க இடத்துல இருக்கிறது தான் அவங்க அவங்களுக்கும் மரியாதை, அதுதான் எல்லாருக்கும் நல்லது. இது உங்க பையனோட வீடு கிடையாது, உங்க பையன் உங்க மருமகளோட அவங்க வீட்டுக்கு போறதுதான் நல்லது அப்படின்னு பாக்யா சொல்ல, Gopi தலையை குனிஞ்சிட்டு நிக்கிறாரு. சபாஷ் பாக்யா சபாஷ், இவ கூட சேர்ந்துட்டியா நீ அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் யார் பக்கமும் சேரல, எது நடைமுறைக்கு ஒத்து வருமோ அதை உங்களுக்கு புரிய வைக்க பாக்குறேங்கிறாங்க. நடைமுறை என்ன வேணாலும் இருக்கட்டும், என் பையன் என் கூட தான் இருப்பான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அது மட்டும் நடக்கவே நடக்காது, நாளைக்கு நான் Gopi மயு மூணு பேரும் இங்க இருந்து கிளம்புறோம் அப்படின்னு Raadhika சொல்ல, ஈஸ்வரி செழியன் Iniya வோட முகம் அப்படியே கசங்கி போயிடுது. மயுவும் திக்குன்னு பாக்குறாங்க. உடனே ஈஸ்வரி அழுதுகிட்டே, கிளம்புறதுன்னு முடிவு பண்ணிட்டா அப்படியே கிளம்ப வேண்டியது தானே, எதுக்கு இன்னைக்கு வெளியில கூட்டிட்டு போகணும், இவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கணும், எல்லாம் நிறைய சாப்பாடை பரிமாறிட்டு எதுக்கு சாப்பிடுற நேரத்துல தட்டி பறிக்கணும், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, உனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா தானே, அவளை பிரிஞ்சு நீ இருந்துருவியா, என்ன மட்டும் என்ன மட்டும் ஏன் என் பையன்கிட்ட இருந்து பிரிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு அழற ஈஸ்வரி Gopi யோட கைய புடிச்சு திரும்பி அவர்கிட்ட, Gopi நீ போக கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாம போறதுல எந்த மாற்றமும் இல்ல Gopi அப்படின்னு Raadhika சொல்ல, Gopi பரிதாபமா பாக்குறாரு. உடனே ஈஸ்வரி போட்டோல இருக்க ராமமூர்த்திய பாத்துட்டு, இதெல்லாம் அனுபவிக்கணும்னு தான் என்ன தனியா விட்டுட்டு போயிட்டீங்களா, என்னையும் கூடவே கூட்டிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு ஒரு பிட்ட போட, அம்மா அப்படின்னு கூப்பிடுறாரு Gopi. வேணாண்டா வேண்டாம், நீ எதுவுமே பேச வேண்டாம், நீ அவ கூடவே கிளம்பிடு என்ன அப்படின்னு அழுதுகிட்டே ஈஸ்வரி அங்க இருந்து போயிடுறாங்க. மிஸ்டர் கோபிநாத் அம்மா அம்மா அம்மான்னு எல்கேஜி குழந்தை மாதிரி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. அடுத்து Iniya வந்து Gopi யோட கையை புடிச்சிட்டு, டாடி நீங்க போக கூடாது போக கூடாதுன்னு அழுதுட்டு இருக்க. Iniya நீ ரூமுக்கு போங்கிறாங்க பாக்யா. அம்மா அப்படின்னு Iniya சொல்ல, சொல்றேன்ல நீ ரூமுக்கு போ ரூமுக்கு போன்னு சொன்னேங்கிறாங்க பாக்யா அழுத்தமா. Iniya நீ போடாமா அப்படின்னு Gopi தலையை தடவி கொடுத்து சொல்ல, போ ரூமுக்கு அப்படின்னு பாக்யா கத்த Iniya அழுதுகிட்டே அங்க இருந்து ஓடிடுறாங்க. ரெண்டு அம்மனிங்களும் ஃபர்ஸ்ட் Gopi யை பாக்குறாங்க, அப்புறம் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. நைட் ஆகுது. ரூம்ல Raadhika நின்று இருக்க, Raadhika, நம்ம நிஜமா இங்க இருந்து கிளம்புறோமா அப்படின்னு Gopi கேட்க, அதுதானே Gopi சரி அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. இல்ல Raadhika, இங்கேயே இருக்கலாமே அப்படின்னு Gopi சொல்ல, இது உங்க முன்னாள் மனைவியோட வீடு, அவங்க பேர்ல இருக்க வீடு, இங்க நீங்க இருக்கிறதோ இல்ல நான் இருக்கிறதோ ரொம்ப அசிங்கம் அப்படின்னு Raadhika சொல்ல, நாம ஒண்ணும் ஓசியில இங்க தங்கலையே, பாக்யாவுக்கு நான் வாடகை குடுக்கறேன் இல்லைங்கிறாரு Gopi. வாடகையை கொடுத்துட்டு இன்னும் இங்கேயே இருங்கன்னு பாக்யா உங்ககிட்ட சொல்லலையே, கிளம்புறதுதான் நல்லதுன்னு அவங்களும் சொல்றாங்கல்ல அப்படின்னு Raadhika சொல்ல, நான் வேணா பாக்யா கிட்ட பேசி பாக்குறேனே அப்படின்னு Gopi சொல்ல, என்ன பேசுவீங்கன்னு கேக்குறாங்க Raadhika. இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருக்கிறதுக்கு அவகிட்ட சம்மதம் வாங்கிக்கிறேனே அப்படின்னு Gopi சொல்ல, அவங்க சம்மதிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அம்மா பசங்கன்னு சென்டிமெண்டா நீங்க பேசுவீங்க, வேற வழியே இல்லாம பாக்யா சம்மதிப்பாங்க, என்ன அப்படிதானே அப்படின்னு Raadhika கேட்க Gopi தலையை குனிஞ்சுக்கிறாரு. ஒருவேளை அவங்க சம்மதிச்சாலும் இங்க இருக்கிறதுக்கு ஏன் மனசு இடம் கொடுக்காது கோபிங்கிறாங்க Raadhika. இந்த வீட்டோட நிலைமை என் நிலைமையும் கொஞ்சம் யோசிச்சு பாரு, நான் இங்கே இருந்தா அம்மா Iniya செழியன் எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு Gopi சொல்ல, அப்ப நீங்க இங்க இருங்க, நானும் மையவும் கிளம்புறோங்கிறாங்க Raadhika. ஏய் சிச்சு சிச்சு, நோ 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 அது அது எப்படி முடியும், எனக்கு நீங்களும் முக்கியம் இல்ல, நீங்களும் வேணுங்கிறாரு Gopi. அதுக்காக எல்லாரும் ஒரே வீட்டுல இருக்க முடியாது Gopi அப்படின்னு Raadhika சொல்ல, இத்தனை நாள் தங்கிட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாமேங்கிறாரு Gopi. பிளீஸ் கொஞ்சம் யோசிச்சு பாரு Raadhika ன்னு Gopi கேட்க, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம இந்த வீட்டுக்குள்ள வர்றது எத்தனாவது வாட்டி? இங்க வர்றோம், கொஞ்ச நாள் இருக்கோம், அப்புறம் சண்டை வருது, திரும்பி கிளம்பி போறோம், இதுதான் திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கு. இதனால உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்ல, ஆனா ஒவ்வொரு வாட்டியும் நான் அவமானப்படுறேன், மையோ அஃபெக்ட் ஆகுறா அப்படின்னு Raadhika சொல்ல, இல்ல நான் நான் பாத்துக்கிறேன், இனிமே உணவுக்கும் மையோவுக்கும் எந்த பிரச்சனையும் வராம நான் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு Gopi சொல்ல, ஐயோ அதெல்லாம் முடியாது Gopi, நாம எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிற வரைக்கும் பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கும், எல்லாத்துக்குமான ஒரே தீர்வு நாம திரும்பி போறதுதான். நாம மூணு பேரும் தனியா இருக்கும்போது உங்க அம்மாவையோ உங்க பசங்களையும் நீங்க பாக்காதீங்கன்னு நான் என்னைக்குமே சொன்னதே இல்லையே, உங்களுக்கு தோணும் போதெல்லாம் நீங்க வந்து பாக்கதானே செஞ்சீங்க, அதே மாதிரி இனிமேலும் பாருங்க அப்படின்னு Raadhika சொல்ல, என்ன இருந்தாலும் வேற வீட்டுல இருந்து அப்பப்ப வந்து பாத்துட்டு போனாலும் இங்கேயே அவங்க கூடவே இருக்கிற அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வராதுல்ல அப்படின்னு Gopi சொல்ல, அப்ப நீங்க இங்கேயே இருக்கலாம் Gopi, என்னையும் மையுவையும் விட்டுருங்க, எங்க வழிய பாத்துக்கிட்டு நாங்க போயிடுறோங்கிறாங்க Raadhika. என்ன Raadhika அது எப்படி முடியும்னு Gopi கேட்க, அதுவும் வேணும் இதுவும் வேணும்னு ஆசைப்பட்டா எதுவுமே கிடைக்காது Gopi, ஏதாவது ஒரு முடிவை தெளிவா எடுக்கணும் அப்படின்னு Raadhika சொல்ல, உன்னால இங்க இருக்கவே முடியாத Raadhika அப்படின்னு Gopi பரிதாபமா கேட்க, நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், இல்ல பேச்சுக்கு தான் கேக்குறேன், எனக்கும் இது செகண்ட் மேரேஜ் தானே, என்னோட எக்ஸ் ஹஸ்பண்ட் வீட்டுல நான் இருக்க போறேன், நீங்களும் அங்கேயே வந்து என் கூடயே இருங்கன்னு சொன்னா நீங்க வருவீங்களா அப்படின்னு Raadhika கேட்க, Gopi அப்படியே ஆடி போய் நிக்கிறாரு. கேட்கவே அசிங்கமா இருக்குல்ல, அருவருப்பா இருக்குல்ல, அப்படித்தானே எனக்கும் இருக்கும். இங்க பாருங்க, உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் தான், என் கூட நம்ம வீட்டுக்கு வாங்க, உங்க ஃபேமிலி அப்பப்ப விசிட் பண்ணுங்க, இல்லையா நீங்க இங்கேயே இருங்க, என்ன மறந்துடுங்க அப்படின்னு Raadhika சொல்ல, எப்படி எப்படி அப்படி பண்ண முடியாதுல்ல Raadhika அப்படின்னு Gopi சொல்ல, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வாழ முடியாது Gopi அப்படின்னு Raadhika சொல்ல, இங்க பாரு Raadhika, என்னால நீயும் மையவும் இல்லாம வாழ முடியாது. என் அம்மா என் குழந்தைங்க இல்லாம என்னால வாழ முடியாது Raadhika. எல்லாரும் ஒன்னா இருந்தா நல்லா இருக்கும். நான் அதுக்கு அதுக்குதான் ஆசைப்படுறேங்கிறாரு Gopi. பாக்கியலட்சுமி இல்லத்துல இனி ஒரு நாள் கூட என்னால இருக்க முடியாது. நாளைக்கு காலையில நாம கிளம்புறோம், அவ்வளவுதானே. குரலை உயர்த்தி Raadhika ஸ்ட்ரிக்டா சொல்ல Raadhika Raadhika ன்னு கெஞ்சிட்டு இருக்காரு Gopi. சொல்ற Raadhika கதவை திறந்துட்டு வெளியே போயிட ஏதோ இப்பதான் புதுசா அந்த பிரச்சனை ஆரம்பிச்ச மாதிரி Gopi அதிர்ந்து போய் நிக்கிறாரு. ரூம்ல Iniya உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க பாக்யா அங்க வந்து உட்கார்றாங்க. Iniya முகத்தை திருப்பிக்க அவங்க கைய பிடிக்கிறாங்க பாக்யா. என்னம்மா திட்ட போறியா? ஏன் டாடிய போக கூடாதுன்னு சொன்னேன்னு கேட்க போறியா? ம் திட்டுமா திட்டு, அடிக்க கூட செஞ்சுக்கோ அப்படின்னு Iniya பொரிஞ்சிட்டு இருக்கு. அமைதியா பொறுமையாரு அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, டாடி இங்க இருந்தது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. வீடு வீடு மாதிரி இருந்துச்சு. நான் ஹாப்பியா இருந்தேன், அண்ணன் ஹாப்பியா இருந்துச்சு, பாட்டி ஹாப்பியா இருந்தாங்க, எல்லாத்துக்கும் மேல டாடி ஹாப்பியா இருந்தாரு. அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் டாடி சிரிச்சு நான் பார்த்ததே இல்லம்மா. அப்படி இருந்த டாடி இப்பதான் சந்தோஷமா இருக்காரு. இன்னைக்கு கூட நம்ம எல்லாரும் எவ்வளவு ஜாலியா இருந்தோம், ஃபேமிலியா எவ்வளவு என்ஜாய் பண்ணோம். நாளையில இருந்து அதெல்லாம் கிடையாதுன்னு சொன்னா எனக்கு எப்படி இருக்கும்? ஏமா டாடி நம்ம கூட இருக்க முடியாது அப்படின்னு Iniya கேட்க, அவரு ஏன் இங்க இருக்க முடியாதுன்னு உனக்கே இந்நேரத்துக்கு புரிஞ்சிருக்கணும். எல்லாத்துக்கும் உன் அப்பா மேலேயே நான் குத்தம் சொல்றேன்னு நினைக்காத. அவரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்த முடிவோட தொடர்ச்சி தான் இப்ப நடக்கிற எல்லாமே. அவரும் ஒரு முடிவு எடுத்தாரு, அவர் வாழ்க்கைய அவர் அமைச்சுக்கிட்டாரு. சரியோ தப்போ அதுல நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ அத நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். சரியா? நாம அவரை அவரோட ஒய்ஃபோட அனுப்பிதான் ஆகணும். உங்க அப்பா இங்கேயே இருக்கணும்னு நீ ஃபோர்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. நீ குழந்தை கிடையாது, நீ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். Raadhika வுக்கும் உங்க அப்பாவுக்கும் ஒரு லைஃப் இருக்கு, அத நாம ஸ்பாயில் பண்ணக்கூடாது அப்படின்னு பாக்யா இதமா சொல்ல, உனக்கு என்னம்மா நீ இருந்துப்ப, ஆனா என்னால அப்படிலாம் இருக்க முடியாது அப்படின்னு Iniya சொல்ல, உன் டாடி அங்க போயிட்டாருன்னா அப்படியே போயிடுவாருன்னா இல்லையே. அவர்கிட்ட நீ போன்ல பேசலாம், நேர்ல பார்த்து பேசலாம், டைமும் ஸ்பெண்ட் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாமே அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆனாலும் டாடி இங்க இருக்க மாதிரி வராதேமா அப்படின்னு Iniya கேக்குறாங்க. அவருக்கும் எனக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறமும் நானும் உங்க டேடியும் ஒரே வீட்டுல இருக்கிறது நல்லா இருக்குமா சொல்லு? யோசிச்சு பாரு Iniya. நீ முதல்ல அவரு வந்தாரு, அதுவே எனக்கு எவ்வளவு எம்பாரசிங்கா இருந்துச்சு. அடுத்து Raadhika வந்தாங்க. அவங்களுக்காக, பாட்டிக்காக, உங்களுக்காகன்னு நானும் பத்து நாளா பொறுமையா தானே இருந்தேன். அவர் உடம்ப யோசிச்சு வீட்டுல எதுவும் சண்டை வரக்கூடாதுன்னு அமைதியா இருந்தேன். இதுக்கு மேலே என்னால அப்படி இருக்க முடியாது Iniya. எல்லாரும் ஒரே வீட்டுல இருந்தா உங்க அம்மாவுக்கு தான் அது அசிங்கம். நீ உன்னை பத்தி மட்டும்தான் யோசிக்கிற, இப்ப இந்த சிச்சுவேஷனுக்கு என்ன பண்ணணும்னு மட்டும் யோசிக்கிற. எல்லார பத்தியும் யோசிக்கணும்ல. மருந்து கசப்பாதான் இருக்கும், ஆனா அதை குடிச்சாதான் உடம்பு சரியாகும்னா அதை குடிச்சுதான் ஆகணும் Iniya. அதே மாதிரிதான் சில நேரங்கள்ல எடுக்க வேண்டிய முடிவுகள் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். வேற வழியே இல்லைன்னா அதை தாங்கிதான் ஆகணும், கடந்து போய் தான் ஆகணும். நடந்துட்டு இருக்க பிரச்சனையில உனக்கு எந்த பங்குமே கிடையாது. நடக்கிறத அப்படியே ஏத்துக்கிறத விட உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. நீ படிக்கிற பொண்ணு, படிக்கிற வேலையை மட்டும் பாரு. உன்னை சுத்தி நடக்கிற எதையுமே உன் தலையில ஏத்திக்காத அப்படின்னு பாக்யா சொல்ல, கஷ்டமா இருக்குமா அப்படின்னு Iniya சொல்றாங்க. புரியுது, கஷ்டமா இருக்கதான் செய்யும். உன் கூட நாங்க எல்லாரும் இருக்கோம். என்கிட்ட நீ பேசு, நீ என்ன ஃபீல் பண்ணாலும் சொல்லு, நாங்க இருக்கோம். பேசினாலே பாதி கவலை குறைஞ்சிரு Iniya.
எவ்வளவு கஷ்டப்பட்டாவது இந்த சிச்சுவேஷனை கடந்து வந்துடு. ஆனா நாளைக்கு அவரு கிளம்பும் போது போகக்கூடாதுன்னு மட்டும் சொல்லாத. எமோஷனலா நீ ஏதாவது பண்ணி சிச்சுவேஷனை காம்ப்ளிகேட் பண்ணிடாத. அதை மட்டும் நீ பண்ணினா போதும் Iniya அப்படின்னு பாக்யா சொல்ல, Iniya மெதுவா அவங்க அம்மா தோல்ல சாஞ்சுக்கிட்டு வேற ஆப்ஷனே இல்லல்லம்மா அப்படின்னு கேட்க, இல்ல Iniya அப்படின்னு பாக்யா சொல்ல Iniya தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க. மேல Gopi அவரோட ரூம்ல நட பழகிட்டு இருக்க, Raadhika மையப்படுத்திருக்க ரூம்ல நட பழகிட்டு இருக்காங்க. கீழே அவங்க ரூம்ல ஈஸ்வரி ரொம்ப கவலையோட உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பேக்ரவுண்ட்ல நெஞ்சமே நெஞ்சமே கொஞ்சியே சொல்லுதே அப்படின்ற சாங் ஓடிட்டு இருக்கு. பாக்யா Iniya ரூம்ல Iniya தூங்க அவங்க முதுகுல லைட்டா தட்டி கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. Gopi Raadhika பாக்யான்னு ஒரு ஸ்லைடு, அடுத்தது அவங்க கூட ஈஸ்வரி இருக்க மாதிரி ஒரு ஸ்லைடு, ஒரு பக்கம் Iniya தூங்கிட்டு இருக்க ஸ்லைடு, இன்னொரு பக்கம் மையோ தூங்கிட்டு இருக்க ஸ்லைடு அப்படின்னு மாத்தி மாத்தி காட்டிட்டு இருக்காங்க. மறுநாள் பொழுது விடியுது. Gopi ராத்திரி ஃபுல்லா தூங்குன மாதிரி இல்ல, அப்படியே கட்டில உட்கார்ந்து இருக்காரு. அவர் மனசுக்குள்ள, Gopi நாளைக்கு நாம போய் தான் ஆகணும் Gopi, வேற வழியே இல்ல, இது ஒண்ணு நம்ம வீடு இல்ல, நாம கண்டிப்பா போய் தான் ஆகணும் அப்படின்னு Raadhika சொன்னதை நினைச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருக்காரு. கதவு திறக்கிற சத்தம் கேட்டு திரும்பி பார்க்க அங்க Raadhika உள்ளர நுழையிறாங்க. பின்னாடி மயூ பேக்கோட வர்றாங்க. ரூம்குள்ள வந்து Raadhika பெட்டியை எடுத்து வச்சு துணியெல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. Raadhika ன்னு ஹஸ்கி வாய்ஸ்ல கூப்பிடுற Gopi இது வரைக்கும் உன் முடிவுல எந்த மாற்றமும் இல்லையான்னு கேக்குறாரு. Raadhika எந்த பதிலும் சொல்லாம வேலையை பார்த்துட்டு இருக்க. அப்போ நாம கண்டிப்பா இங்க இருந்து போய் தான் ஆகணுமா? ஓகே ஓகே நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு Gopi எழுந்து போறாரு. மயூ வருத்தத்தோட பாத்துட்டு இருக்காங்க. கிச்சன்ல பாக்யா வேலையை பார்த்துட்டு இருக்க செல்வி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெனி டைனிங் டேபிள் சேர்ல உட்காந்து வெஜிடபிள் சாப் பண்ணிட்டு இருக்காங்க. சோஃபால ஈஸ்வரி உட்கார்ந்து இருக்க அவங்க தோல்ல Iniya சாஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் செழியன் உட்கார்ந்து இருக்காரு. மாடியில இருந்து கீழே இறங்கி வர்ற Gopi சோஃபாவை பார்க்க அங்க சோக சித்திரமா ஈஸ்வரியும் அவங்க தோல்ல சாஞ்சிட்டு அழுதுட்டு இருக்க இனியாவையும் பாக்குறாரு. அப்படியே ஒரு செழியனை பார்வை பாக்குறவரு கிச்சனை பார்க்க அங்க இருந்து பாக்யாவும் இவரை ஒரு பார்வை பாக்குறாங்க. மெதுவா அம்மான்னு கூப்பிட்டுட்டு சோஃபால உட்கார்ந்து அவங்க கையெடுத்து கையில வச்சுக்கிட்டு அம்மாவை பார்க்க Iniya செழியன் எல்லாரும் Gopi யை பாக்குறாங்க. அக்கா, நெஞ்சுவலி வர்றதுக்கு முன்னாடி Gopi சார் இங்கதானே இருந்தாரு, அப்போ நமக்கு எதிரியா இருந்தாரு, அவர் போறதுக்கு எதுக்கு உன் மாமியை இந்த அழுக அழுகுது அப்படின்னு செல்வி கேட்க, நீ கொஞ்சம் பேசாம இரு செல்வி அப்படின்னு பாக்யா சொல்ல கப்புன்னு வாய முடிக்கிறாங்க செல்வி. இங்க இருந்து போனாலும் ரெண்டே நாள்ல Gopi சார் அம்மாவை பார்க்க வந்து நிக்க போறாரு, அப்புறம் எதுக்கு இந்த வருத்தம் அப்படின்னு செல்வி மறுபடியும் கேட்க அவங்க என்னமோ பேசிட்டு போறாங்க. நீ பேசாம கம்முன்னு இருங்கிறாங்க பாக்யா. ஆன்ட்டி செழியனும் புலம்ப ஆரம்பிச்சான். நான் நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுட்டேன், ரொம்ப கஷ்டமா இருந்தா நீயும் உங்க அப்பா கூடயே போன்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் தான் அமைதியா இருக்கான் அப்படின்னு ஜெனி சொல்ல, எனக்கு என்னமோ அன்னைக்கு Raadhika மேடம் சார கூப்பிட்டுட்டு போயிடும்னு தான் தோணுது அப்படின்னு செல்வி சொல்ல, எனக்கும் அப்படிதான் தோணுது, ஆனா அதை வச்சு இங்க என்னென்ன டிராமா நடக்க போகுதுன்னு தான் தெரியல அப்படின்னு ஜெனி சொல்ல, ஹா அப்படின்னு பெருமூச்சு விட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க செல்வி. Raadhika கிட்ட பேசுனியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க பேசுனேங்கிற மாதிரி Gopi தலையாட்ட என்ன சொன்னான்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. இனியாவும் செடியன்னு ஆர்வமா பாக்க ஏற்கனவே சொன்னதை தாமா சொன்னா அப்படின்னு Gopi சொல்ல மறுபடியும் அதிர்ந்து போய் எல்லாரும் Gopi யை பாக்குறாங்க. கிளம்புவாங்களா இல்லையா, முடிப்பாங்களா இல்லையான்னு பொறுத்திருந்து பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.